வணக்கம் உறவுகளே, Avanthi Info channel. நம்ம ப்ரூனிங்ஸாக வந்து புது மாடல் வந்திருக்கு. அந்த புது மாடல் பார்த்தீங்கன்னா என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் கார்டனிங்ஸாக நம்ம நார்மலாக வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருந்திருக்கும், சில்வர் கலரில் இருக்கும். ஆனால் இப்போ இந்த வந்திருக்க மாடல் வந்து Black கலரில் வந்திருக்கு. ஏன்னா கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, ஏன்னா வந்து கொஞ்சம் அந்த பச்சை கலர் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த டைப்பில் Black கலரில் வந்திருக்கு. எக்ஸ்ட்ரீம் 400 mm. இதோட விலை பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் 80 ரூபா கொரியர் சார்ஜு, 630 ரூபா வருதுங்க. வேணுன்றவங்க கீழே கிடக்கிற நம்பரில் ஆர்டர் பண்ணலாம். நன்றி.